நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு 14/5/2024 சப்தமி திதியும் பூச நட்சத்திரமும் உத்தராயணமும் கூடிய சுபயோக சுபதினத்தில், அதாவது ஆங்கிலத்திற்கு 14/5/2024 முதல் 14/6/2024 வரை கூறிய மிக தமிழ் 12 மாதங்களில் 2 என்ற சொல்லுக்கு பெருமையும் சிறப்பும் எல்லா கலைகளிலும் உண்டு. இந்த 2 என்ற சொல்லுக்கு தமிழில் ஆன்மீக தேடலில் அருளாளர்கள் நமக்கு வழிவகுத்துள்ளார்கள். அந்த இரண்டாம் பாவகத்துக்கு மிகப்பெரிய இன்றியமையாத பாவம் அந்த பாவகம். அப்படிப்பட்ட 12 ராசிகளில் ரிஷப ராசியாகிய ரிஷப ராசிக்கு தமிழ் 12, தமிழில் முதல் மாதம் சித்திரை, இரண்டாவது மாதமாக ரிஷப வைகாசி, இரண்டாவது மாதம் வைகாசி மாதம் இந்த 14/5/2024 தேதி பிறக்கின்றது. தமிழ் மாதம் வைகாசி, ஜோதிடத்துறையில் ரிஷபராசி. 12 மாதத்திற்கும் 12 ராசி. அதுல உச்சம் ஆட்சி எல்லாமே இருக்குது, உங்களுக்கு தெரியும். நேயர் பெருமக்கள், தமிழ் ஜோதிடம் நிர்வாகத்திற்கும் எனது வாழ்க்கையை, எனது ஊக்கத்தை, எனக்கு ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் நம்பிக்கையையும் மிக தெல்ல தெளிவான ஆற்றலையும் கொடுக்கின்ற என் கண்மணிகளாகிய நேயர் பெருமக்களினுடைய பாதத்தை தொட்டு வணங்குகின்றேன். அடுத்து நாம் காண இருப்பது மகர ராசி. அன்பையும் பண்பையும் மதிப்பையும் மரியாதையும் தயங்காமல் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பவன் இந்த உலகத்தில் எதையும் சாதிக்கக்கூடியவன், எதையும் சாதிக்கக்கூடியவன், எதையும் சந்திக்கக்கூடியவன், எந்த கெடுபலனையும் நற்பலனாக மாற்றக்கூடியவன். எதன் மூலம்? மௌன குரு மூலம். இந்த மகர ராசி பேசவே மாட்டாங்க.
இந்த மகர ராசி எதையும் கண்டுக்கிற மாட்டாங்க. இந்த மகர ராசி எப்போதுமே அவங்க வேலை உண்டு அவங்க உண்டுன்னு இருப்பாங்க. கொஞ்சம் சுயநலமும் இருக்கும், கொஞ்சம் சுயநலமும் இருக்கும். அப்ப அப்படிப்பட்ட மகர ராசி நேயர்களுக்கு இந்த வைகாசி மாசத்துல ஒரு மிகப்பெரிய, மிகப்பெரிய இல்ல, மிக மிக மிகப்பெரிய அப்பா ஏழரை முடிஞ்சு நசுக்கி எடுத்து துன்பம் துயரம் வெக்கம் மானம் சூடு சொரணை வெறுப்பேற்றி ஓடுறவன், விரட்டி விரட்டி அடிக்கிறவன், ஓடி ஓடி ஒளிறவன், எல்லா பயல்களும் வந்துருவாங்க. இன்னைக்கு எல்லா பயலும் இந்த மகராசி தேடி வந்துருவாங்க. ஏன்? இந்த 2024 வரக்கூடிய குரு பெயர்ச்சி கொஞ்சம் புத்துயிரையும் கொஞ்சம் முயற்சியையும் கொஞ்சம் துளிர் விடுவதையும் அந்த வளர்ச்சியையும் கொடுக்கக்கூடிய நேரம் இந்த மாசம்தான். அப்ப 1/5 இருந்து உங்க வீட்டுக்கு வந்துருச்சு. 1/5 குரு பெயர்ச்சின்னு உடனே உங்களுக்கு எல்லாம் வராது. உடனே ராஜயோகம் ராஜ சக்கரத்தி யோகம் நான் சொல்ல மாட்டேன். உங்க தசாபத்தியை பாருங்க, உங்க என்ன லக்னம்னு பாருங்க. மகர லக்கணம், மகர ராசிக்கு மிதுன லக்கணமானு பாருங்க. மிதுன லக்கணம் இருந்தாலும் எட்டாவது லக்கணம், எட்டாவது லக்கணம் வேலை செய்யும், உங்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை. எட்டாவது லக்கணம் வேலை செய்யும். இதை விட ரிஷப லக்கணம் பாருங்க. ரிஷப லக்கணத்துக்கு 9ஆம் இடம் மகரம். உங்க சனீஸ்வரன் கர்மாதிபதி, உங்க சனீஸ்வரன் அட்டமாதிபதி, உங்க சனீஸ்வரன் ப்ரொஃபஷனலுக்குரியவன், உங்க சனீஸ்வரன் நீதிக்கும் நேர்மைக்கும் அனுகிரகத்துக்கும் அனுகூலமுக்கும் கூடியவன். அப்ப அப்படிப்பட்ட மகர ராசி நேயர்களுக்கு நிம்மதி பெருமூச்சு விடும் நேரம், நிம்மதி பெருமூச்சு விடும் நேரம் இந்த நேரம். எனவே தயவு செய்து மகர ராசி நேயர்களுக்கு இந்த வைகாசி மாசத்துல உங்களுடைய தசாபத்தியை பார்த்துக்கிட்டு அகலக்கால் வைக்காம ஒவ்வொரு தொழிலையும் நாளைக்கு என்ன கிணறுங்க, அதுக்கடுத்து வயலுக்கு பூமிக்கு கீழே உள்ள கிழங்கு வகைகள்ங்க, அதுக்கடுத்தது சணல்ங்க, அதுக்கடுத்து தென்னை தோப்பு, மாமரம் தோப்பு, புளியன் தோப்பு, தோப்பு தோப்பா இருக்கக்கூடிய மரங்கள், வெண் தேக்கு, கருங்காலி. ஐயோ அதை சொல்லிடக்கூடாது, கருங்காலியை சொன்னாலே காவலர்கள் வந்துருவாங்க, நமக்கு தேவையில்லை. இல்லை, நமக்கு என்ன தேவை அதை மட்டும் வச்சுக்கலாம்ல. அப்ப கருங்காலி, உயர்வான கருங்காலி. இப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தொழிலை பூரா அப்படியே அனலைசிஸ் பண்ணிவாங்க. தயவு செய்து உங்க 12 ராசிக்காரங்களுக்கும் உங்களுக்கு என்ன தொழிலோ அதை மட்டும் செய்யுங்க, அதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. மிகப்பெரிய மாற்றத்தையும் ஊக்கத்தையும் கண்டிப்பாக தரும், நல்ல லாபத்தையும் தரும். குறைச்சுதான் கொடுக்கும், குறைச்சுதான் கொடுக்கும். மகர ராசி ரிஷப லக்கணம், ரிஷப லக்கணத்துக்கு மகர ராசி பாக்கியாதிபதி, அப்ப நல்லா கொடுப்பார்ல, மிக அழகா கொடுப்பாரு. அதே சமயத்துல மிதுன லக்கணமா இருந்தா 8க்குரியவர், அப்ப அட்டமாதிபதி. அப்ப அட்டமாதிபதி இருக்கும்போது சனி அங்கேயே இருக்காருங்களே, சனீஸ்வரர் 8ல இருந்தாருன்னா கெட்டவன் கெட்டிடு கிட்டு ராஜகம். ஏன்னா உங்க மிதுனத்துக்கு சனி 8ல இருக்காரு, அதுவும் சிறப்பாத்தான் கொடுப்பாரு, அதுவும் சிறப்பாத்தான் கொடுப்பார். மறந்துடாதீங்க. கொஞ்சம் லாஜிக்கா இருக்கும், கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், ஆனா உண்மையா இருக்கும். ஐயா சொல்றதெல்லாம் உண்மையா இருக்கும். அதனாலதான் அன்புக்கும் பாசத்துக்கும் பண்புக்கும் மரியாதைக்கும் உரிய நேயர் பெருமக்கள் நிறைய வந்துருக்காங்க. மீண்டும் மீண்டும் அவங்களுக்கு நன்றி வணக்கத்தையும் பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அப்ப மகர ராசி நேயர்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சியும் சரி, இந்த வைகாசி மாசமும் ஒரு சிறப்பான யோகத்தை கொடுக்கும், யோக பலனை கொடுக்கும். திருமணம், கல்வி, கெட்ட நேரம் ஒளிதல், லாட் ஆஃப் பெனிஃபிட்டு, குழந்தை பாக்கியம், தொழில் தாங்க முக்கியம், தொழில் தான் முக்கியம். மகரம் இல்லையா, தொழிலுக்கு ஆணிவேர், தொழிலுக்கு அதிபதி. அப்படிப்பட்ட மகராசி நேயர்களுக்கு நிச்சயமாக முனீஸ்வரன் வழிபாடு, அகோர வீரபத்திரர் வழிபாடு, சத்துரு சம்கார பூஜைகள், பார்த்தீங்களா? முனீஸ்வரர் வழிபாடு, அகோர வீரபத்திரர் வழிபாடு, சத்துரு சம்கார வழிபாடு, முருகன் வழிபாடு, இதெல்லாம் செஞ்சுட்டு, ஆஞ்சநேயர் வழிபாடு, இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தா கண்டிப்பாக இந்த மாசத்தை அப்படியே நீங்க கொண்டு போயிடலாம்.